மாநிலத்தினுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய திரு ஸ்டாலின் அவர்கள் இந்த பேரவையில் குறிப்பிட்டிருக்கிற விஷயங்களை அதிகமாக பார்க்கின்ற பொழுது, குறிப்பாக ஆளுநர் அவர்கள் இந்த அரசாங்கம் தயாரித்த உரையை ஏன் படிக்கவில்லை என்பதற்கு அவர் சொன்ன காரணங்களுக்கு எந்த விதமான அறிவார்ந்த ஆழமான விளக்கங்கள் தரப்படவில்லை. நான் சட்டப்பேரவையில் பேசுகின்ற பொழுது இதை பற்றி குறிப்பிட்டேன். மரியாதைக்குரிய ஆளுநர் அவர்கள் அவருடைய லோக்பவன் அறிக்கை வாயிலாக எதனாலெல்லாம் இந்த உரையை நான் படிக்கவில்லை என்று குறிப்பிட்ட காரணங்களுக்கான தெளிவான விளக்கம் என்பது நம்முடைய முதல்வர் அவர்களிடமிருந்து வரப்பெறவில்லை. ஆக இதிலிருந்து புரிந்து கொள்ளலாம், தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிப்பது, போதை பொருட்களுடைய நடமாட்டம் மற்றும் தமிழகத்தில் தொழில் முதலீடுகளை பற்றிய தெளிவான விளக்கம், இவற்றிற்கெல்லாமே ஆளுநருடைய எந்த கேள்விக்கும் ஒரு சரியான பதில் இல்லாத சூழலில் ஆளுநர் அவர்கள் குறிப்பிட்டது உண்மை என்றே கருத தோன்றுகிறது. அதே போல நேற்று அரசாங்கத்தினுடைய தனி தீர்மானமாக மத்தியிலே வளர்ச்சியடைந்த பாரதம் வேலை வாய்ப்புக்காக நூற்றி இருபத்தைந்து நாள் கொண்டு வரப்பட்ட சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என ஒரு தனி தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் இதுவரை நடைபெற்றிருக்கிற முறைகேடுகள் என்பது எந்த ஏழை மக்களுடைய வாழ்க்கைக்காக கொடுக்கப்பட்டதோ பணம், அந்த ஏழை மக்களை சரியாக சென்று சேரவில்லை என்பது மிக முக்கிய காரணம். தமிழகத்திற்கு கூட நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல எங்களுக்கு மத்திய அரசாங்கத்தினுடைய பணம் வரலன்னு தொடர்ச்சியா அவங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஆனால் மத்திய அரசு கேட்கிறது பயனாளிகளுடைய சரியான விவரங்கள், அவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய தொகை பற்றியெல்லாம் செலவழித்த விஷயங்களை நீங்க சொல்லுங்கன்னா அதற்கு தமிழக தரப்பிலிருந்து எந்த பதிலும் இல்லாமல் அரசாங்கத்தினுடைய திட்டங்கள் என்பது ஒன்று ஸ்டிக்கர் ஒட்டுவது, இன்னொன்று மத்திய அரசின் திட்டங்களை எதிர்ப்பது. இந்த இரண்டு வழிகளில் தான் இந்த மாநில அரசு கடந்த தங்களுடைய ஆட்சி காலம் முழுவதும் செலவிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தமிழகம் என்பது ஒரு நன்றாக தொழில் வாய்ப்புகளை பெற்றிருக்கக்கூடிய, கல்வி அறிவு அதிகமாக பெற்றிருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் நம்முடைய வளர்ச்சி என்பது அது உண்மையான ஒரு இலக்கை நோக்கி அடையாமல் இவர்களுடைய குடும்ப ஆட்சி மற்றும் அமைச்சர்கள் மீதான புகார்கள், ஊழல் புகார்கள், அதற்கு எந்த பதிலும் கிடையாது. இவர்களால் நேர்மையான ஆட்சி இங்க நடத்துறோம்னு சொல்ல முடியல. ஏனென்றால் இருக்கின்ற அமைச்சர்கள் மீதான அத்தனை குற்றச்சாட்டுகள், அமைச்சர்கள் ஜெயிலுக்கு போவதெல்லாம் இவர்களுடைய ஆட்சியில தான் நடக்குது. அது பற்றி எந்த விதமான விளக்கமும் அரசாங்கத்தின் தரப்பிலிருந்து வரவில்லை. ஆக இந்த கூட்டத்தொடர் முழுவதும் மீண்டும் மக்கள் நம்மை புறக்கணித்து விடுவார்கள் என்பதை தெரிந்து கொண்டு நாங்க தான் வரப்போறோம், நாங்க தான் வரப்போறோம்னு சொல்றது மட்டும்தான் அரசாங்கம் செய்கின்ற வேலையாக இருக்கிறது.
திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓ தொடர்பு மீண்டும் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு முதலமைச்சரோட கருத்தை எப்படி பார்க்குறீங்க?
நான் இப்ப சொன்ன மாதிரிதான் மக்கள் தெளிவாக முடிவெடுத்து விட்டார்கள். அதனால அதை வந்து அந்த உண்மையை வந்து அவர்களால் ஜீர்ணிக்க முடியாமல் நாங்க தான் வருவோம் வருவோம்னு பேசுறதுக்காக இந்த two point two two point zero அப்படிங்கிற ஒரு புது விஷயத்தை மக்கள் முன்பாக வைக்கிறாங்க.